சென்னையிலிருந்து கவுஹாத்திக்கு சென்ற ஒரு இண்டிகோ விமானமும் கவுஹாத்தியிலிருந்து கொல்கத்தா சென்ற மற்றொரு இண்டிகோ விமானமும் வங்கதேச எல்லை அருகே பறந்து கொண்டிருந்த போது நேருக்கு நேர் மோதிக்கொள்வது தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு விமானமும் எதிர் திசையில் வந்திருக்கு. 45 செகண்ட்ல எடுக்கப்பட்ட ஒரு முடிவால இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கு. சென்னையிலிருந்து கவுஹாத்திக்கு சென்ற இண்டிகோ விமானம் பயணிகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டிருக்கு. அதே போல கவுஹாத்தியிலிருந்து கொல்கத்தா சென்ற மற்றொரு விமானமும் புறப்பட்டிருக்கு. இந்த இரண்டு விமானங்களும் சுமார் 36,000 மற்றும் 35,000 அடிக்கு மேல பறந்திருக்கு. சரியாக வங்காளதேச இந்திய எல்லை பகுதிக்குள் போகும்போது மாலை 5:30 மணி அளவில் இந்த இரண்டு விமானங்களும் நேர்கோட்டில் வந்திருக்கு. இதை விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கவனிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் விட்டிருந்தா கூட இந்த இரண்டு விமானங்களும் மோதி இருக்கும். ஆனா அது நடக்காதவாறு முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேறு வழியே இல்லாம 2.22 என்ற படத்துல வந்த அதே ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது என்ன ரூல்ஸ்னா, ஒரு விமானத்தை வலதுபுறமாகவும் மற்றொரு விமானத்தை இடதுபுறமாகவும் திரும்ப சொல்லியிருக்காங்க. 2.22 படத்துல ஒரு விமானத்தை மேலையும் ஒரு விமானத்தை கீழையும் பறக்க விட்டுருப்பாங்க. அதை நாம படத்துல பார்க்கும்போதே நமக்கு பயமா இருந்துச்சு. ஆனா இது உண்மையிலேயே நடந்திருக்கு. இந்த இரண்டு பைலட்களுக்கும் நாம பெரிய சல்யூட் அடிச்சே ஆகணும். இப்பதான் இந்தோனேஷியாவில் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு 189 பேர் பலியான விஷயம் மனசை ரொம்பவே பாதிச்சுது. அப்போது அவர்களோட உறவினர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா டிவியில பாக்குற நமக்கு இது ஒரு சாதாரண செய்தியா தான் தெரியும். அந்த விபத்து நம்ம கண்ணை விட்டு இன்னும் கூட விலகல. அது மட்டும் இல்லாம அந்த விபத்து எப்படி நடந்ததுன்னு கூட முழுசா தெரியாது. அதுக்குள்ள இண்டிகோ விமானம் இப்படி ஒரு விபத்துல இருந்து தப்பிச்சிருக்கு. இதுக்கு நாம கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இனிமேலும் விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகளும் பைலட்டும் பயணிகள் உள்ளே இருக்காங்கன்ற கவனத்தோட சில முன்னெச்சரிக்கைகளோட விமானத்தை இயக்குனா நல்லா இருக்கும். ஏனென்றால் விமான போக்குவரத்து நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒண்ணு. இனி எந்த ஒரு விபத்தும் நடக்காம தடுக்கிறதுக்கு விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சில நல்ல முடிவு எடுத்தா நல்லா இருக்கும்.